இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொரோனா தடுப்பூசி செலுத்தி கொண்டவர்களுக்கான சான்றிதழில் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படத்தை மத்திய சுகாதார அமைச்சகம் நீக்கியிருப்பதற்கு கோவிஷீல்டு தடுப்பூசி விவகாரம் காரணமல்ல என்று மத்திய சுகாதாரத்துறை விளக்கமளித்துள்ளது. வழக்கமாக கொரோனா தடுப்பூசிக்கான சான்றிதழில் பிரதமர் நரேந்திர மோடியின் புகைப்படத்துடன் ஒன்றாக இணைந்து இந்தியா கொரோனாவை தோற்கடிக்கும் என்ற வாசகம் இடம்பெற்றிருக்கும். இப்பொழுது பிரதமர் மோடியின் படமின்றி இந்த வாசகம் மட்டும் இருக்கின்றது. கொரோனாவிற்கு இந்தியாவில் செலுத்தப்பட்ட ஒரு தடுப்பூசியான கோவிஷீல்டு செலுத்திக் கொண்டவர்களுக்கு ரத்தம் உறைதல் எனும் அரிதான பாதிப்பு ஏற்படுவதாக அதனை தயாரித்த நிறுவனம் லண்டன் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருப்பது பேசுபொருளாகியுள்ளது. இதனால்தான் பிரதமர் மோடியின் படம் தடுப்பூசி சான்றிதழில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக பலர் விமர்சித்து வந்தனர். இந்நிலையில் ஒரு மத்திய சுகாதாரத்துறை அதிகாரி இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அவர் கூறுகையில், மக்களவை தேர்தல் நடத்தை விதிகளை முன்னிட்டு பிரதமரின் படம் நீக்கப்பட்டுள்ளது. ஆனால் கோவிஷீல்டு தடுப்பூசி விவாதத்திற்கு உள்ளான நிலையில் அதனால் பிரதமரின் படம் நீக்கப்பட்டுள்ளதாக உண்மைக்கு புறம்பான தகவலை பரப்பியிருக்கிறார்கள். இதற்கும் பிரதமரின் படம் நீக்கப்பட்டதற்கும் தொடர்பில்லை. 2022ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பஞ்சாப், மணிப்பூர், கோவாவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்ற பொழுதும் இதேபோல் தடுப்பூசி சான்றிதழில் மாற்றம் செய்யப்பட்டது என்று அவர் தெரிவித்தார்.